குருஜி, பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த தரித்திரம் அப்படின்ற விஷயத்துல சிக்கிட்டு எப்படிடா வெளியில வர்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
இந்த பணத்துல இருக்கும், இல்ல வீட்டுல வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து இந்த மூதேவி அடிச்சிருச்சு, தரித்திரம் போகவே மாட்டேங்குது என்ன பண்ணாலும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சோ தரித்திரம்ன்ற ஒரு விஷயம் வந்து நம்மளை விட்டு விலகணும்னா என்ன பண்ணணும்
போகறதுக்கு பண்ணலாம். எடுத்துட்டு இது மாதிரி முகம் சுத்தி ஒரு மாதிரி இருக்குது, டல்லா இருக்கு அப்படின்னாலும் அதை செய்யலாம். தரித்திரம் மட்டும் இல்லை, ஒரு அஞ்சடிச்ச மாதிரி இருக்குது, உடம்பு சுறுசுறுப்பு இல்லை,
குருஜி? என்ன நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க.
கண்ணாடி படக்கூடாது அப்படின்னு.
சோ நம்மளே வந்து யாருமே இல்ல பெரியவங்க அப்படின்னா கூட நம்மளே நம்ம சுயமா வந்து இந்த மாதிரிலாம் திருஷ்டி எடுத்துக்கலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த தரித்திரம் அப்படின்ற விஷயத்துல சிக்கிட்டு எப்படிடா வெளியில வர்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
அந்த தரித்திரமானது பாத்தீங்கன்னா சில பேருக்கு இந்த பணத்துல இருக்கும், இல்ல வீட்டுல வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து இந்த மூதேவி அடிச்சிருச்சு, தரித்திரம் போகவே மாட்டேங்குது என்ன பண்ணாலும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சோ இந்த பர்டிகுலரா இந்த தரித்திரம்ன்ற ஒரு விஷயம் வந்து நம்மளை விட்டு விலகணும்னா என்ன பண்ணணும்?
போகறதுக்கு பண்ணலாம். நிறைய வீடியோ பண்ணிட்டோம். அது இன்னொன்று இப்போ செய்யலாம், அதுவும் ஈஸியானது தான். இந்த வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்கும், நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும் வால் மிளகு.
நாட்டு மருந்து கடையில.
அதுவும் நாய்க்கடுகுன்னு ஒரு பொருள், அதுவும் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும்.
வெண்கடுகா நாய்க்கடுகா?
நாய்க்கடுகுன்னு தனி, வெண்கடுகு வேற, கடுகு வேற, வெண்கடுகு வேற, நாய்க்கடுகு வேற.
நாய்க்கடுகு
இந்த நாய்க்கடுகு கொஞ்சம் வேணும், இந்த வால் மிளகு வேணும். இதை ரெண்டுத்தையும் நம்ம கை அடக்கத்துக்கு எடுத்துக்கணும். கற்பூரமும் வேணும்.
ஒரு கைப்பிடி அளவு.
ஆமாம், நம்ம நார்மலாக இருக்கு இல்லையா கற்பூரம், காயின் காயினாக இருக்கும், அந்த வில்ல மாதிரி இருக்கு இல்லையா மாத்திரை மாதிரி, அதை எடுத்துக்கலாம். இந்த மூணுத்தையும் நம்ம கை அளவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு சுற்றணும்னா வீட்டுக்கு சுற்றிக்கலாம், ஆள் மேலே சுற்றணும்னா ஆளுக்கு சுற்றிக்கலாம், குழந்தைங்களுக்கு, இல்லை வியாபாரம் பண்ணுற இடம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள், ஃபேக்ட்ரி, இது மாதிரி எங்கனாலும் சரி, அதை வந்து இடது கையால் வச்சுக்கணும். நமக்கு அந்த அந்த நம்ம கை இடது கையில் அடங்கணும். எது? அந்த வால் மிளகு, நாய் கடுகு, கற்பூரம் எல்லாம் ஒரே இடது கையில் அடக்கிக்கிட்டு, அப்போ நம்ம யாருக்கு சுற்றணுமோ அங்கே சுற்றிட்டு, இல்லை கம்பெனிக்கு சுற்றினா, இல்லை மிஷின்ஸ்லாம் சரியாகலன்னா மிஷின் மேலெல்லாம் அப்படி தடவி எடுத்து கொண்டு போய் நெருப்பில் போட்டுடணும்.
நாய்க்கடுகு, வால் மிளகு, கற்பூரம் மூணுத்தையுமே ஒரே கையில. ம்.
நெருப்புனா நெருப்பாக வச்சுக்கலாம், இல்லைன்னா இன்னொரு கற்பூரத்தை எரிய வச்சு அந்த கற்பூரத்தில் போட்டுடலாம். ஒரு கொட்டாங்குச்சியில் கற்பூரத்தை கொஞ்சம் நிறைய போட்டுட்டு அதை எரிய விட்டுட்டு அதில் எடுத்து போய் இதை போட்டுடணும் இடது கையால் போட்டு கை காலை அலம்பிட வேண்டியதான்.
ம்.
ரொம்ப சின்ன விஷயம்தான் அது. ஊர்களில் செய்கிற ஒரு மெத்தட் தான், கிராமப்புறங்களில் இதை செய்வாங்க. அது அந்த மாதிரி இதை செய்யலாம். இது வந்து வயக்காட்டுக்கு செய்வாங்க. இந்த திருஷ்டி வரும்போது இந்த தரித்திரங்கள் இந்த மாதிரி வருது, தேக தரித்திரம், உடம்புக்கு முடி, எது எதுக்கு வேணாலும் இதை செய்யலாம். இடது கையால் ஆனால் முழு அளவாக இருக்கணும், கையில் எடுத்துக்கிற அளவுக்கு இருக்கணும்.
ம். ம். அதாவது மூணுமே நாய்க்கடுகு, கற்பூரம், அதுக்கப்புறமேல்ட்டு இந்த வால் மிளகு, மூணும் சேர்ந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு.
வால் மிளகு, வால் மிளகு ஒரு கைப்படியாக இடது கையில் எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்துட்டு இது மாதிரி முகம் சுற்றி ஒரு மாதிரி இருக்குது, டல்லாக இருக்குது அப்படின்னாலும் அதை செய்யலாம். தரித்திரம் மட்டும் இல்லை, ஒரு அஞ்சடிச்ச மாதிரி இருக்குது, உடம்பு சுறுசுறுப்பு இல்லை அப்படிலாம் செய்யலாம். ஒரு கம்பெனியில் சரியில்லை, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி மிஷினே சரியாக இதாகலை, அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன ரிப்பேர் வருதுன்னா அதுக்கும் செய்யலாம். வண்டி வாகனங்களுக்கு செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அது.
இது நமக்குமே வந்து நம்ம செஞ்சுக்கலாமா குருஜி?
ஆமாம், நான் இப்போ ஆலயம்னா நமக்கு நம்மளே பண்ணிக்கலாம், இல்லை நம்ம வீட்டு கணவருக்கு, இல்லை மனைவிக்கு, இல்லை குழந்தைங்களுக்கு பண்ணால் பண்ணிக்கலாம். அம்மா அப்பா யாருக்கெல்லாம் பண்ணலாம்.
ம்.
யாருமே இல்லைன்னா நம்மளே நம்மளே சுற்றி போட்டுக்க வேண்டியதான்.
முச்சந்தில போட்டுடலாமா?
நெருப்புல.
ம்.
வீட்லயே ஒரு கிண்ணத்துல இல்ல இந்த கொட்டாங்குச்சியில கற்பூரத்தை ஏத்திட்டு அதுல போட்டு அது எரிஞ்ச உடனே தூக்கி அப்படியே போட்டுற வேண்டியதான்.
தூக்கி ரோட்ல கடாசிடலாம்.
ஆமா, முச்சந்தி எல்லாம் போக வேணாம், இதையே பண்ணலாம் நம்ம.
ம். ரொம்ப சூப்பரா சொன்னீங்க குருஜி. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க.
கண்ணாடி படக்கூடாது அப்படின்னு.
சோ நம்மளே வந்து யாருமே இல்ல பெரியவங்க அப்படின்னா கூட நம்மளே நம்ம சுயமா வந்து இந்த மாதிரிலாம் திஷ்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்லாம் போறதுக்கு ரொம்ப அருமையான பரிகாரம் சொன்னீங்க குருஜி. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.